அதாவது மனிதனுடைய தீய பண்புகளாக அல்லாஹ் நிறைய இடங்கள்ல குர்ஆன்ல சொல்லி காட்டுறாங்க. அவனுடைய என்னென்ன தீய பண்புகள் அப்படின்னு சொல்லி காட்டுறான். மனிதன் இருக்கக்கூடிய விரக்தி, பலவீனம், ஆடம்பரம், மகிழ்ச்சி மற்றும் பெருமை, நம்பிக்கையின்மையாக இருப்பது, அடக்குமுறையோடு இருப்பது, வரம்பு மீறுவது, ஒரு அதிருப்தியின்மை, ஒரு பொறுமையின்மை இல்லாமல் இருக்கிறது, அறியாமையில் இருப்பது, அதிகம் சண்டையிடக்கூடியவனாக மனிதன் இருக்கிறான், தர்க்கம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான், நன்றி கெட்டவனாக இருப்பது, ஒரு பொடுபோக்கு தன்மையோடு இருப்பது, துன்யாவுக்காக கடினமாக பாடுபடுவது, பெருமை அடிக்கக்கூடியவனாக இருப்பது, இது போன்ற அதிருப்தி அற்றவனாக இருப்பது, இது போன்ற நிறைய மனிதனுடைய நெகட்டிவ் பண்புகளை வந்து அல்லாஹ் குர்ஆன்ல பல ஆயத்துக்களை நம்ம சொல்லி காட்டுறோம். இந்த பண்புகளை வைத்து நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் இதை விட்டு தூரமாவதற்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முயற்சிக்க வேண்டும். பார்த்தீங்கன்னா மனிதன் பலவீனமாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான் இல்லையா? 22வது அத்தியாயம் 73வது வசனம், தௌஃப தாலிபு வல் மத்லூப் என்று சொல்லி காட்டுறான். மேலும் வந்து மனிதனுடைய அடுத்த ஒரு நெகட்டிவான பண்பாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வைதா மச உஷரு கேன யவுசா அப்படின்னு சொல்லி காட்டுறான். அவனுடைய நெகட்டிவான பண்பாக, அதாவது ஒரு விரக்தியான தன்மை தொடர்பாக சொல்லும் போது. அடுத்தது இன்னல் இன்சான லதலூமுன் கஃபார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவன் வந்து வரம்பு மீறக்கூடியவனாக இருக்கிறான், துல்மு செய்யக்கூடியவனாக இருக்கிறான், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை மறுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லிக்கிறான். இன்னல் இன்சான ல கஃபூர் முபீன் என்று சொல்றான். குத்திலல் இன்சானு மா அக்ஃபரா என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மேலும் ரொம்ப சண்டையிடக்கூடியவனாக அவன் இருக்கிறான் என்பதை சொல்றதுக்கு கலக்கல் இன்சான மின் நுத்ஃபத்தின் ஃபைதா ஹிய ஹசீமுன் முபீன் என்று அல்லாஹ் சொல்றான் 16வது அத்தியாயம் 4வது வசனத்துல. அடுத்ததாவது வந்து கேனல் இன்சான் அக்ஸர ஷையின் ஜதலா என்று சொல்றான். அதிகமாக சண்டையிடக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி காட்டுறான். அடுத்தது வந்து பொறுமையற்றவனாக இருக்கிறான் அப்படின்றத வகானல் இன்சான் அஜூலா என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான் 17வது அத்தியாயம் 11வது வசனம். அடுத்தது கெஞ்சத்தனம் மிகுந்தவனாக இருக்கிறான் என்பதை அல்லாஹ் வந்து சூரத்துல் இஸ்ரால சொல்லி காட்டுறான் பாருங்க. குல்லவ் அன்தும் தம்லிகூன ஹஸாயின ரஹ்மத்தி ரப்பி இதால அம்சக்தும் ஹஷ்யத்தல் இன்ஃபாக் வ கேனல் இன்சானு பதூரா என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சரிங்களா? அடுத்ததாவது அவன் வந்து அறியாமையில் இருக்கிறான் என்பது வந்து இன்னும் அறதுனால் அமானத்தால சமாவாத்தி வல் அர்த வல் ஜிபாலி ஃபஅபைன அன் யஹ்மில்னஹா ஃபஅஷ்ஃபக்ன மின்ஹா வஹமல இன்சான் என்று அல்லாஹ் சொல்லிக்கிறான். இன்னஹு கான தலூமன் ஜஹூலா என்று சொல்றான். அறியாமைக்காரனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மனிதனுடைய டிஃபால்ட் பொசிஷனாக அல்லாஹ் சொல்றான். அடுத்தது அதிக மறதி உடையவனாக இருக்கிறான் மனிதன் என்பதை அல்லாஹ் 39வது அத்தியாயம் 8வது வசனத்துல சொல்றான். வைதா மஸ்ஸல் இன்சான துர்ருன் தஆ ரப்பஹு முனீபா இலைஹி சும்ம இதா ஹவலஹு நிஅமத்தம் மின்ஹு நசிய மா கான யதுஉ இலைஹி மின் கப்லு வஜஅல லில்லாஹி அந்தாதா லியுதில்ல அன் சபீலிஹி குல் தமத்தஅ பிகுஃப்ரி கலீலம் இன்னக மின் அஸ்ஹாபின் நார். மனிதன் வந்து மறதிக்காரனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.
மறதி நல்லதுதான் உலக விஷயங்கள், ஆனால் மார்க்கத்துடைய விஷயங்களை மறதி இருப்பது வந்து அவருடைய மறுமைக்கு பாழாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அடுத்தது அவன் வந்து பொருந்தி கொள்ள மாட்டான், பொருந்தி கொள்ளாத ஒரு தன்மை அவனிடம் காணப்படுகிறது என்பது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னல் இன்சான ஹுலிக ஹலு ஆ என்று சொல்றான். வைதா மஸ்ஸ ஷர்ரு ஜஸு ஆ வைதா மஸ்ஸஹு ஹைரு மனு ஆ இல்லல் முசலீன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். 70வது அத்தியாயம் 19ல இருந்து 22வது வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது அதிகமாக துன்யாவுடைய விஷயத்துல பாடுபடக்கூடியவனாக இருக்கிறான். யா இன்சான் இன்னக காதிஹுன் இலா ரப்பிக கத்ஹன் முலாக்கிஹி என்று அல்லாஹ் சொல்றான். 84வது அத்தியாயம் 6வது வசனத்துல இதை சொல்லி காட்டுறான். லகத் ஹலக்னல் இன்சான ஃபி கபத் என்று அல்லாஹ் சொல்றான். ஸோ வந்து அடுத்தது அவன் வந்து நன்றி கெட்டவனாக இருக்கக்கூடிய வரம்பு மீறக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை கல்லா இன்னல் இன்சான ல யதுகா ராஹு ஸ்தகனா என்று அல்லாஹ் விளக்கி காட்டுகிறான். 96வது அத்தியாயம் 6வது 7வது வசனத்துல இன்னல் இன்சான லி ரப்பிஹி ல கனூத் என்று சொல்றான். தன்னுடைய ரப்புக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்று சொல்லி காட்டுறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அடுத்தது பொடுபோக்கு தன்மையோடு இருக்கிறான் அவன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் ஃபஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதுன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். 21வது அத்தியாயம் 1வது வசனத்துல.